அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் 2 நாள் தாங்க இருக்கு அமாவாசை தினம் வருவதற்கு. இந்த அமாவாசை அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு அமாவாசை தினம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஜனவரி மாதம் 29ஆம் தேதி வரப்போகக்கூடிய தை மாத அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அமாவாசை. எந்த அமாவாசையை நாம் மறந்தாலும் சரி, மாதம் மாதம் நாம் வரக்கூடிய அமாவாசைகளில் எந்த ஒரு பரிகாரங்களோ இல்லை தர்ப்பணங்களோ முன்னோர்களுக்கான வழிபாடோ நாம் பண்ணலை அப்படின்னாலும் பரவாயில்லை. ஆனால் தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்று கண்டிப்பாக நாம் நம்மளுடைய பித்ருக்களுக்கும் நம்மளுடைய முன்னோர்களையும் நினைவு கூற வேண்டியது, சிரார்த்தம் தர்ப்பணம் இதெல்லாம் கொடுக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. இந்த அமாவாசை தினத்தன்று நாம் என்ன விஷயங்கள்லாம் செய்யலாம், என்ன விஷயங்கள்லாம் மறந்தும் நாம் செய்யக்கூடாது, இந்த அமாவாசைக்குரிய சிறப்புகள் என்ன, நேரம் என்ன, வழிபடக்கூடிய முறைகள் என்ன, இப்படி அனைத்து வித தகவலை பற்றின முழு விரிவான தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதந்தோறும் அமாவாசை தினம் வந்தாலும் ஆண்டுதோறும் வருகின்ற ஆடி மாத அமாவாசை, புரட்டாசி மாத மகாலயபட்ச அமாவாசை, தை அமாவாசை ஆகிய இந்த 3 அமாவாசை தினங்கள் பிரசித்தி பெற்றவையாக கருதப்படுதுங்க. வழக்கமாக வரக்கூடிய அமாவாசைகளில் தங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க தவறியவங்க ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை தினத்துல தர்ப்பணம் கொடுத்த ஆண்டு முழுவதும் அமாவாசை தினங்கள்ல முன்னோர்களை வழிபட்ட புண்ணியம் நமக்கு சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். தை அமாவாசை எப்போ வருது அப்படின்னு பார்க்கும்பொழுது நடப்பாண்டு, அதாவது 2025வது வருடம் தற்போது தை பிறந்திருக்கக்கூடிய நிலையில ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை நாளில் தை அமாவாசை வருகிறது. ஜனவரி 28ஆம் தேதி இரவு 8:10 மணிக்கு துவங்கி ஜனவரி 29ஆம் தேதி இரவு 7:21 வரைக்கும் அமாவாசை திதி இருக்குங்க. திதி கொடுக்க உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஜனவரி 29ஆம் தேதி இரவு வரைக்கும் நேரம் இருக்கிறதுனால அன்று முழு நாளும் நாம திதி கொடுக்கலாம். வாழ்க்கையில பல நேரங்கள்ல பிரச்சனைகள் வந்து கொண்டே தாங்க இருக்கும். அதற்கான காரணத்தை நம்மால அறிய முடியறது கிடையாது. ஒரு நபர் பெரும் தொல்லைகளால சூழப்பட்டு அதற்கு பித்ருதோஷம் மிக முக்கியமான காரணமாக இருக்கலாம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. அதனால முன்னோர்களை மகிழ்ச்சியாக இருந்தா மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிக்கும் செழுமைக்கும் குறைவிருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே சமயம் உங்களுடைய முன்னோர்கள் கோபமாக இருந்தா ஏதாவது பிரச்சனை வந்து கொண்டே தான் இருக்குமா. அதனால ஏதோ ஒரு நாள் பித்ருதோஷம் நீங்க சிலவற்றை செய்யறதை விட ஆண்டு முழுவதும் பல சிறப்பு தேதிகளில் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிகவும் முக்கியம். அதுவும் அமாவாசை நாட்கள்ல முன்னோர்கள் பூலோகத்திற்கு வருவதாகவும் நம்மை ஆசிர்வதிப்பதாகவும் சொல்லப்படுது. அதனால இந்த நாட்கள்ல கட்டாயம் அவர்களை மகிழ்விப்பது அவசியமாகும் அப்படின்னு சொல்லலாம். பித்ருதோஷம் நீங்க என்ன செய்யலாம்? இந்த நாள்ல முன்னோர்களுக்கு நீர்நிலைகள்ல தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க அன்னதானம் செய்யலாம். இப்படி செய்யறதன் மூலமா பித்ருதோஷம் நீங்கி குடும்பத்துல மகிழ்ச்சியை அதிகரிக்கலாம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரங்களும் சொல்லுது. மேலும் அந்த நாள்ல காகத்திற்கு படையல் போடுறது முன்னோர்களை மகிழ்ச்சியாக்குவதற்கு எளிய வழிங்க. இப்படி நாம செய்யறதன் மூலமா முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைந்து உங்கள் வம்சத்தையே ஆசீர்வதிப்பார்கள் அப்படின்னும் சொல்வதுண்டு. அதனால நாம மறக்காம பார்த்தோம் அப்படின்னா அமாவாசை, அதாவது தை அமாவாசை தினத்தன்று நாம நம்மளுடைய முன்னோர்களை நினைவு கூற வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா நாம் தர்ப்பணம், தீதி இந்த மாதிரி விஷயங்களை நாம் செய்யும் பொழுது நமக்கு பல நன்மைகள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி தை அமாவாசை முன்னோர்களை வணங்குவதற்கும் அவர்களினுடைய ஆசீர்வாதங்களை பெறுவதற்கும் மிகவும் ஒரு முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தர்ப்பணத்திற்கு அப்படின்னு சிறந்த நேரங்களும் இருக்குங்க. காலையில் 6 மணி முதல் 7:20 மணி வரைக்கும், அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் காலை 9 மணி முதல் 11:55 மணி வரைக்கும் நீங்கள் தாராளமாக தர்ப்பணத்தை கொடுக்கலாம். அதே மாதிரி 29ஆம் தேதி காலை 9:21 மணிக்கு திருவோண நட்சத்திரம் தொடங்குதுங்க. அதே சமயம் பார்த்தோம் அப்படின்னா நாம் படையல் வைக்கக்கூடிய நேரம் அப்படின்னு இருக்கு. படையலை நம்ம எந்த நேரத்தில் வைக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது மதியம் 1:30 முதல் 2 மணி வரைக்கும் நாம் படையல் வைக்கலாம். விளக்கு ஏற்றி வழிபடக்கூடிய நேரம் அப்படிங்கிறது மாலை 6 மணி முதல் 7 மணிக்குள்ளாக நாம் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். தை அமாவாசையுடைய மகத்துவம், முக்கியத்துவம் அப்படின்னு பார்க்கும்போது தை மாதம் தெய்வீக சக்திகளின் விடியற்காலை அப்படின்னு கருதப்படுது. இதனால முன்னோர்களை வணங்க ஒரு சிறந்த நாளாக இது பார்க்குறாங்க. ஆன்மீக வல்லுநர்கள் கூறுவதன்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து உணவு படையல் செலுத்தினோம் அப்படின்னா அவர்களினுடைய ஆசீர்வாதம், சந்ததியினருக்கு பலனளிக்குமாங்க. அது மட்டும் இல்லாமல் தை அமாவாசை திருவோண நட்சத்திரத்துடன் இணைந்து இருக்கிறதுனால வழிபாட்டினுடைய பலன்கள் இரட்டிப்பாகும் அப்படின்னு சொல்லலாம். தை அமாவாசை வழிபாட்டு முறைகள் அப்படின்னு பார்க்கும்போது காலையில நாம தர்ப்பணம் கொடுக்கலாம். நீர்நிலை அருகில சென்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செலுத்தலாம். படையல் வழிபாடு அப்படிங்கிறது வழிபாட்டினுடைய ஒரு பகுதியாக அன்னம் மற்றும் பல உணவு படையல்களை செலுத்தி பரிகாரம் செய்வது சிறப்புக்குரியதாக பார்க்கப்படுது. அன்றைய தினம் மாலை நேரத்தில் நாம விளக்கு ஏற்றியும் வழிபாடு பண்ணலாம். மாலை நேரத்தில் விளக்கு ஏற்றி முன்னோர்களினுடைய ஆன்மா சாந்தி அடைய பிரார்த்தனை நாம பண்ணலாம். இதுவும் நமக்கு பல்வேறு நன்மைகளை ஏற்படுத்தும். தை அமாவாசை அப்படிங்கிறது ஒரே நாளில் சகல நன்மைகளையும் பெற்றுத்தரும் ஒரு சிறப்பு நாளுங்க. தர்ப்பணம், படையல் மற்றும் விளக்கு வழிபாட்டை கடைபிடிச்சு உங்களுடைய ஆன்மீக வழியில செழிப்பை ஏற்படுத்த இது ஒரு தலைச்சிறந்த ஒரு நாளாக அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால இந்த நேரத்தை நாம எப்பொழுதுமே தவற விடாம நம்மளுடைய முன்னோர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு நாம வழிபாட்டை மேற்கொண்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து வித துன்பங்களும் விலகி சுபிக்ஷங்கள் சேரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பித்ரு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க அதாவது மாதம் மாதம் அமாவாசை திதி வருதுங்க. மாதம் மாதம் நம்மளால நம்மளுடைய முன்னோர்களை வழிபட முடியாது. மாதம் மாதம் தர்ப்பணம், சிரார்த்தம், திதி இதெல்லாமே நம்மளால மாதம் மாதம் கொடுக்க முடியாது. அந்த நேரத்துல நாம வழிபட தவறிட்டோம், இல்லை நம்ம திதி தர்ப்பணம் கொடுக்க தவறிட்டோம் அப்படின்றவங்க தாராளமா தை மாதத்துல வரக்கூடிய அமாவாசை தினத்தை நாம பயன்படுத்தி கொள்ளலாம். இது ஒரு வருடம் முழுவதும் நீங்க செய்யக்கூடிய திதி, தர்ப்பணம், சிரார்த்தம், வழிபாடு, பரிகாரம் எல்லாத்திற்குமே கொடுத்ததாக நாம கருதப்படுது. அதற்கான முழு பலன்களும் ஒரு வருடம் முழுவதும் நாம நம்மளுடைய பித்ருக்களுடைய வழிபாட்டை பண்ணினா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மகத்துவம் பெற்றதாக இந்த தை மாத அமாவாசை அப்படிங்கிறது நிகழப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா அதாவது புதன்கிழமை வருது. அதாவது ஜனவரி மாதம் 29ஆம் தேதி புதன்கிழமை வருது அப்படிங்கிறதுனால காலையில் 7:30 முதல் 9 வரையிலான நேரம் பார்த்தீங்க அப்படின்னா யமகண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பகல் 12 முதல் 1:30 வரையிலான நேரம் அப்படிங்கிறது ராகு காலம் இருக்குங்க. அதனால இந்த நேரங்களை மட்டும் நாம தவிர்த்து கொள்ளலாம். இந்த நேரத்தை நாம தவிர்த்து கொண்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பு. பொதுவாக தர்ப்பணம் கொடுக்கிறவங்க உச்சி காலத்திற்கு முன்பாக தர்ப்பணம் கொடுத்து விட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல நான் திதி தர்ப்பணம் செய்வது அப்படிங்கிறது கூடவே கூடாது.
ஒருவேளை நீங்கள் கணவரோடு இணைந்து நீங்கள் சிரார்த்தமோ தர்ப்பணமோ நீங்கள் கொடுக்கலாம். பெண்கள் தனியாக இந்த தர்ப்பணம் திதியை வந்து எக்காரணத்தை கொண்டும் கொடுக்கக்கூடாது. அதே சமயம் வந்து பசியோடு நீங்கள் சமையலும் பண்ணக்கூடாது. முன்னோர்களுக்கு வழிபடுறதுக்கு நீங்கள் படையல் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னும் போது நீங்கள் வந்து குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் படையலுக்கான உணவை சமைக்கவே போகணும். அதே மாதிரி வீட்டு வாசலில் எக்காரணத்தை கொண்டும் கோலமும் போடக்கூடாதுங்க. இந்த மாதிரியான விஷயங்களை பெண்கள் வந்து அறவே தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மீறி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பல விதத்தில் வந்து கெடுதல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்றுங்க.